Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா அருளுரையில் விவாகமே பெண்டிற்கு உபநயனம் என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். பிரம்மச்சரியம் ஒருத்தனை தயார் பண்ணுகிறது என்றால் பெண்ணின் கதி என்ன? அவளுக்கு உபநயனமோ பிரம்மச்சரிய ஆசிரமமோ இல்லையே. புருஷன் மனசு கட்டுப்பட்டிருக்கிற மாதிரி அவளையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வராமல் இருக்கலாமா? சீர்திருத்தக்காரர்கள் சொல்கிற மாதிரி ஸ்திரீகளுக்கு உபநயனமும் பிரம்மச்சரிய ஆசிரமமும் இல்லாமல் அநீதிதான் இழைத்திருக்கிறதா என்றால் இல்லை. புருஷனுக்கு உபநயன பிரம்மச்சரியங்களுக்கு அப்புறம் ஏற்படுகிற விவாக சம்ஸ்காரமேதான் ஒரு பெண்ணுக்கு உபநயன ஸ்தானத்தில் அமைகிறது. குழந்தை பிராயத்திலிருந்து இவளுக்கு வயது வந்து தாம்பத்தியம் ஆரம்பிக்கிற வரையில் குருவிடம் பிரம்மச்சாரி மனசை அர்ப்பணம் பண்ணின மாதிரி இவள் பதியிடம் பண்ண வேண்டும். ஸ்திரீனாம் உபநயன ஸ்தானே விவாகம் மனுரப்ரவீத் என்பது மனுஸ்மிருதி. இதற்கு ஒரு வெளி அடையாளம் காட்டு என்றால் சட்டென்று உபநயனத்திலே ஒரு பையனுக்கு பூணூல் போடுகிற மாதிரி விவாகத்திலே பெண்ணுக்கு மங்கள சூத்திரம் கட்டப்படுகிறது என்று சொல்லிவிடலாம். உபநயனம் என்றால் கிட்டே அழைத்து போவது, அதாவது குருவினிடம் அழைத்து போய் குருகுல வாசத்தில் பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கும்படி பண்ணுவது என்று அர்த்தம் சொன்னேன். ஸ்திரீகளுக்கு பதியே குரு. அவனிடம் கொண்டு சேர்க்கிற விவாகம்தான் அவளுக்கு உபநயனம். ஹிருதய சமர்ப்பணம், சரணாகதி தான் ஜென்மாவை கடைத்தேற்றுகிற பெரிய சாதனம். கீதையின் சர்ம ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி இந்த சரணாகதியை தெய்வமோ குருவோ பதியோ யாரிடமோ பண்ணிவிட்டால் போதும், அப்புறம் தனக்கென்று ஒன்றும் இல்லை. நாம் யாரிடம் சரணாகதி பண்ணினோமோ அவர்கள் மூலம் ஈஸ்வரன் அனுகிரகம் பண்ணிவிடுவான். இம்மாதிரியாக பிள்ளையாக பிறந்த ஒருத்தனை குருவிடம் சரணாகதி பண்ணும்படியாக உபநயனத்தையும் அவன் கல்யாணம் செய்து கொள்ளும்போது அந்த கல்யாணத்தையே பெண்ணாய் பிறந்தவள் பதியிடம் சரணாகதி பண்ணும்படியாக விவாக சம்ஸ்காரத்தையும் ரிஷிகள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அதாவது பெண்ணை மட்டும் மட்டம் தட்டி அவளை புருஷனுக்கு சரணாகதி பண்ண சொல்லவில்லை. அந்த புருஷனையும் விவாகத்துக்கு முந்தியே குருவுக்கு சரணாகதி பண்ண சொல்லியிருக்கிறது. அவன் எந்த வயசில் இந்த சரணாகதியை செய்கிறானோ அந்த வயசில் இவள் அவனை கல்யாணம் பண்ணிக்கொண்டு சரணாகதி பண்ண வேண்டும் என்பது சாஸ்திரத்தின் அபிப்பிராயம்.
உசத்தி தாழ்த்தி, உரிமை ரைட், ஸ்தானம் பொசிஷன் முதலான விஷயங்களை விட சித்த சுத்தியை பெரிதாக நினைத்தால் அப்போது சரணாகதி தான் முக்கியமாகிறது. அதற்கு வழியாகத்தான் புருஷனுக்கு உபநயனமும் பெண்ணுக்கு விவாகமும் விதிக்கப்பட்டிருக்கின்றன என்று புரிந்து கொள்ள வேண்டும். காயத்ரி ஜபம். காயத்ரி என்றால் எவர்கள் தன்னை கானம் பண்ணுகிறார்களோ அவர்களை ரட்சிப்பது என்பது அர்த்தம். காயந்தம் திராயதே யஸ்மாத் காயத்ரி தியப்பிதியதே. கானம் பண்ணுவதென்றால் இங்கே பாடுவதில்லை, பிரேமையுடனும் பக்தியுடனும் உச்சரிப்பது என்று அர்த்தம். யார் தன்னை பயபக்தியுடனும் பிரேமையுடனும் ஜபம் பண்ணுகிறார்களோ அவர்களை காயத்ரி மந்திரம் ரட்சிக்கும். அதனால் அந்த பெயர் அதற்கு வந்தது. வேதத்தில் காயத்ரியை பற்றி சொல்லும் பொழுது காயத்ரீம் சந்தசாம் மாதா என்று இருக்கிறது. சந்தஸ் என்பது வேதம். வேத மந்திரங்களுக்கெல்லாம் தாயார் ஸ்தானம் காயத்ரி என்று இங்கே வேதமே சொல்கிறது. 24 அக்ஷரம் கொண்ட காயத்ரி மந்திரத்தில் ஒவ்வொன்றும் 8 எழுத்து கொண்ட 3 பாதங்கள் இருக்கின்றன. அதனால் அதற்கு திரிபதா காயத்ரி என்றே ஒரு பெயர் இருக்கிறது. இந்த ஒவ்வொரு பாதமும் ஒவ்வொரு வேதத்தின் சாரம். அதாவது ரிக், யஜூர், சாமம் என்ற 3 வேதங்களையும் இறுக்கி பிழிந்து கொடுத்த எசன்ஸ் சாரம் காயத்ரி மகாமந்திரம். அதர்வத்துக்கு தனி காயத்ரி இருக்கிறது. இரண்டாவது வேதத்தை உபநயனம் செய்து கொண்டே அதை உபதேசம் பெற வேண்டும். திரிப்பிய ஏவது வேதேபிய பாதம் பாதமதூதுகம் மனுஸ்மிருதி. காயத்ரி 3 வேதத்திலிருந்து ஒவ்வொரு பாதமாக எடுத்தது என்று மனுவே சொல்கிறார். வேதத்தின் மற்றதையெல்லாம் விட்டுவிட்ட நாம் இதையும் விட்டால் கதி ஏது? சாஸ்திர பிரகாரம் செய்ய வேண்டிய காரியங்களுக்குள் எல்லாம் முக்கியமான காரியம் காயத்ரி ஜபம். ஸ்திரீகளுக்கு பதியே குரு. அவனிடம் கொண்டு சேர்க்கிற விவாகம்தான் அவளுக்கு உபநயனம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.